வணக்கம் தம்பி, என் பேர் Abdullah. G M B Mayavaram Vasanai YouTube channel பண்ணிட்டு இருக்கேன். புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். சரி, தலை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் படங்களையும் ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். உங்களோட விருப்பம், உங்களோட கருத்து, நீங்க என்ன நினைக்கிறீங்க தலையை பற்றி அப்படிங்கிறது கொஞ்சம் தெரியப்படுத்துங்களேன்.
சின்ன பிள்ளையிலேருந்து தலையோட ஃபேன். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மங்காத்தா, வேதாளம் அந்த படத்துலேருந்து தலையை ரொம்ப பிடிக்கும். அஹ் அண்ணங்களை அண்ணங்களை பார்த்து தான் நான் வந்தேன். அண்ணங்களாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டு தலையோட ஃபேன் தான். அதுக்கப்புறம் அவங்க பேச பேச எனக்கு பிடிச்சிருந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் மங்காத்தா, வேதாளம், பில்லா அந்த மாதிரி வரலாறு அந்த மாதிரி படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பார்க்க. நானும் ஒரு அஜித் ஃபேனாக அப்பயே ஆயிட்டேன். அப்புறம் இன்ன வரைக்கும் நான் ஃபர்ஸ்ட் ஷோ எந்த இதுவுமே பார்த்ததில்ல. பார்க்கணும்னு நினைப்பேன். இப்போலாம் ஊரில் இருந்தேன், நான் தஞ்சாவூர். ஊரில் இருந்தேன், நான் பார்த்ததில்லை இது வரைக்கும். இப்போ சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சரி இங்கே பார்ப்போம்னு நேற்று ஃபர்ஸ்ட் ஷோ புக் பண்ணோம், கிடைக்கல. அப்புறம் இன்னைக்கு சரி சரி ரெண்டாவது நாள் ஃபர்ஸ்ட் ஷோ பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருக்குறோம். பார்ப்போம் படம் எப்படி இருக்குன்னு. தலை ரொம்ப மற்ற நடிகர் மாதிரி இல்லாமல் இவர் ஒரு தனி ஸ்டைல் வச்சிருக்காரு. அந்த ஸ்டைல் மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக தலையோட மனசுக்கு எல்லாமே அவர் நல்லா இருப்பாரு. நாங்கள் ரசிகர் எல்லாமே அவர் மன்றம் எந்த விதமே நாங்கள் எதிர்பார்க்கறது இல்லை. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்காலத்தில் இந்த மாதிரி எங்களுக்கு அவரோட ஃபேமிலியை பாருங்க அப்படின்னு சொல்ற அந்த மோட்டிவேஷனே எங்களுக்கு போதும். மற்றபடி அவர் பெருசாக எங்களுக்கு எதுவும் பண்ணும் அந்த மாதிரி நாங்கள் எதுவுமே நினைக்கல. அவர் அந்த இப்படி இருக்கிறது தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் அவரோட லைஃப் அவர் என்ஜாய் பண்ணிக்கிட்டு நீங்கள் இப்படி இருங்க அப்படிங்கிறத எங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு அப்படி இருக்கிறது தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இப்படியே லாஸ்ட் வரையும் இருப்போம் நாங்கள். அவர் இன்னும் எத்தனை படம் நூறு படம் வந்தாலும் சரி நாங்கள் இதே சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஆஹ் நாங்கள் படத்தை பார்த்துட்டு வந்து மறுபடியும் பேசுகிறோம்.
அஹ் வணக்கம் தம்பி, நீங்க சொல்ற விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அஹ் தலையோட படங்கள் நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன். வரலாறு, வில்லன்லாம் கே எஸ் ரவிக்குமார் படம் டைரக்ஷன் பண்றதுல நானும் ஒரு ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
சரி,
மற்ற எந்த நடிகர்களும் ஒரு பத்து ரூபா செஞ்சா கூட, மக்களுக்கு உதவி பண்ணா கூட உடனே விளம்பரம் ஆயிடும். மக்கள் அவ இப்படி செய்யறாங்க இப்படி செய்யறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா தலை செய்யற உதவி வந்து யாருக்குமே தெரியாது தெரியாது.
இது யாருக்குமே தெரியாது.
அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லைண்ணே, அப்படிதான் இருக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாமே அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் செய்யறதை செஞ்சுட்டு சும்மா போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து இந்த மாதிரி நான் பண்றேன் போறேன் வரேன்னு காட்டுறதை விட நம்ம செய்யறது யாருக்கும் தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு தான் நம்ம இருக்கணும். அப்படிதான் இருக்கணும். ஒரு மனுஷனா இருந்தா அப்படிதான் இருக்கணும். அவர் நல்ல ஒரு மனுஷன். அதுக்காக தான் இவ்வளவு பெரிய ரசிகர் நாங்க இருக்கோம். எல்லாமே இன்னும் சப்போர்ட் பண்ணுவோம், இன்னும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். எத்தனை படம் வந்தாலும் சப்போர்ட் பண்ணுவோம்.
அவர் நடிச்ச படங்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சி ரெண்டாவது முறை பார்த்த மூணாவது முறை பார்த்த படங்கள் என்ன இருக்கா?
மங்காத்தா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பாத்தீங்கன்னா மங்காத்தாலாம் பா- இன்னும் இப்பயும் பார்த்தாலும் எனக்கு மங்காத்தா பார்த்தோம்னா ஸ்டைல், அந்த ஆட்டிடியூடு அதெல்லாம் பயங்கரமா இருக்கும். வேற லெவல்ல பண்ணியிருப்பாரு மங்காத்தா. அதை எடுத்து விட்டா வேதாளம், வேதாளம் அஹ் அதெல்லாம் செம்ம வீரம்லாம் கிளாசிக்கா இருக்கும், மரணமா இருக்கும், செம்ம மாசா இருக்கும். அவர் அந்த ட்ரெயின்ல இருந்து வர சீனா இருக்கட்டும், மற்ற சீன் எந்த சீனா இருக்கட்டும், செம்ம மாசா இருக்கும். இதெல்லாம் அந்த மாசு எல்லாமே எங்களுக்கு சேர்த்து பிடிச்சதுனாலதான் இன்னமும் தலை ரசிகரா இருப்போம், இன்னமும் இருப்போம். கடைசி வரையும் சாவுற வரையும் தலை ரசிகரா இருந்து தான் சாவும்.
அதே போல மற்ற நடிகர்கள்லாம் ஏதோ ஒரு பின்புலத்தோட தான் வருவாங்க. ஒரு டிஎஃப்டி படிச்சுப்பாங்க, கொழுத்த பணக்காரங்களா இருப்பாங்க, அப்பா டைரக்டரா இருப்பாரு, அப்பா ப்ரொடியூசரா இருப்பாரு. ஆனா அஜித் சாரை பொறுத்தளவுக்கு சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். அதாவது அகத்தியன் படம் ஃபர்ஸ்ட் பண்ணார் இல்லைங்களா, அப்பையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். எந்த பின்புலமும் இல்லாம இவ்வளோ கூட்டங்களை, அதாவது அவருக்கு எதிரியா இருந்த மற்ற நடிகர்கள் எல்லாம் எதிர்த்து இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காரு தனி ஒரு ஆளா அப்படின்னா அதை பற்றி உங்களோட விருப்பம்?
இது அதானே, அது எப்படின்னா இப்ப தன்னம்பிக்கை, ரொம்ப தன்னம்பிக்கை இருக்கு. நம்ம எவ்வளவோ ஃபெயிலியர் படமும் கொடுத்துருக்காரு. மற்றபடி திரும்ப எழுந்து வந்து மறுபடியும் என்னால முடியும், எவ்வளோ ஆக்சிடென்ட், பைக் ஆக்சிடென்ட் எவ்வளோ சந்திச்சு மேல வந்திருக்காரு. மறுபடியும் வந்து நான் அந்த மாதிரி கம்பேக் கொடுக்கறது வந்து எந்த நடிகராலுமே முடியாது. மற்றபடி பாத்தீங்கன்னா மற்ற ஃபீல்டுலயுமே ஆக்டிங்கை தவிர மற்ற ஃபீல்டுலயும் மற்ற ஆக்டர் யாருமே இருக்காங்களான்னா யாருமே கிடையாது. ஏன்னா அவ்வளோ ஏழ்மையா பைக் மெக்கானிக் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாரு. பைக் மெக்கானிக்லேயே இந்த இந்த இடத்துல கார் ரேஸ், ஒரு கார் ரேஸ் கம்பெனி வச்சிருக்க அளவுக்கு ஒரு பெரிய ஆள் ஆயிருக்காருன்னா சத்தியமா அது எவரால யாராலுமே முடியாது. அவரோட தன்னம்பிக்கையும் அவரோட முயற்சியும் மட்டுமே தான் இந்த இந்த அளவுக்கு வரத்துக்கான காரணமா இருக்கு. பாத்தீங்கன்னா இப்ப நாங்களே பாத்தீங்கன்னா வெளியில இருந்து வரோம். இப்ப நாங்களே அவரோட ரசிகர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி எல்லாம் ஏழை ஏழை ஃபேமிலி தான் நாங்க எல்லாமே. உங்க ஃபேமிலியை பாருங்க அப்படின்னு சொல்றது என்னன்னா, இப்ப நாங்களுமே அப்படிதான். இப்ப வேலை பார்த்துட்டு இருக்கோம், சரி தலை படம் எனக்கு ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும்னு ஆசை, ஆனா இன்னைக்கு பார்க்க முடியல. சரி செகண்ட் செகண்ட் ரெண்டாவது நாள் வரோம், இன்னைக்கு நாச்சும் ஃபர்ஸ்ட் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறோம். கண்டிப்பா தலை வந்து இன்னும் நூறு படம் எடுத்தாலும் ஓட வைப்போம், ஜெயிக்க வைப்போம், கலெக்ஷன் கொண்டு வருவோம். அதான் தலை ரசிகரை பொறுத்தவரை.
ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் மக்கள்கிட்ட போய் சீக்கிரம் பரவிடுது. நீங்க ஒரு தலையோட ரசிகரா இருக்கிறீங்க. இன்னைக்கு உள்ள அரசியல் நிலவரங்கள் எங்க பார்த்தாலும் வன்புணர்வு, வன்கொடுமைகள், ரொம்ப சிறு வயசு குழந்தைகள் எல்லாம் ரெண்டு பேரும் மூணு பேர் சேர்ந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தலையோட ரசிகரா உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
வந்து நடக்கிறது நடந்துட்டா இருக்கு. ஒரு அது வந்து அரசியல் சம்பந்தமானது. இவர் வந்து நம்ம பதினா இவர் வேற வேற ஜோனை நோக்கி போயிட்டு இருக்காரு. இப்ப நான் என்னோட இருக்கேன்னா என்னோட ஆசைகள் நிறைய இருக்கும். அந்த மாதிரி அவரோட ஆசைகளுக்காக போயிட்டு இருக்காரு. இன்னும் எப்படி சொல்றது, இப்ப விஜய் அரசியலுக்கு வராரு, அவர்லாம் இதை பார்த்து பண்ணணும்னு தான் வராரு. பண்ணட்டும், நாங்களும் சப்போர்ட் பண்ணுவோம். சப்போர்ட் பண்ணாமலாம் இல்லை, பண்ணட்டும், நல்லதை பண்ணட்டும், நாங்க சப்போர்ட் பண்ணுவோம் கண்டிப்பா. அஜித் ரசிகர்கள் என்னைக்குமே சப்போர்ட் பண்ணுவோம். இந்த மாதிரிலாம் நடக்காம இருக்கணும்னு நாங்க ரொம்ப ஆசைப்படுறோம் அஜித் ரசிகர்கள்.
கரெக்டு, நீங்களா சொல்லிட்டீங்க, அதனால நான் சொல்றேன், கேட்குறேன். விஜயோட படங்களை நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். மின்சார கண்ணா, புலி, நிறைய மெர்சல் படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அங்கே சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதை வந்து கண்டுக்காத போனவர் தான் விஜய். அவர் கூட பணியாற்றினவங்க இருபத்தி அஞ்சு ஆண்டு அவங்க அப்பா கிட்ட பரிமாறி, நம்ம விஜய் கிட்ட பரிமாறி அவருக்கு ஹார்ட் ஆபரேஷன் நடந்து அவரை சந்திக்க முடியாம இன்னைக்கு ரோட்ல நிக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு நடிகர் மக்களுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? கூட இருந்த அப்பா அப்பா அம்மா இருக்காங்களா, அப்பா அம்மாவும் மேடையில பக்கத்தை உட்கார வச்சுக்கணும். ஆனா கீழே உட்கார வைக்கிறாரு. அங்க போய் ஆசி வாங்குற வாங்குறாரு. இங்க ஐநூறு பேர் இருக்காங்க, அந்த ஐநூறு பேர்ல அப்பா அம்மாவும் கூட இருக்கலாம்ல அப்படிங்கிறது என்னோட கேள்வி. நீங்களா எடுத்தனால நான் கேட்கிறேன். இருந்தாலும் ஒரு தலையோட ரசிக்கிற உங்களோட கருத்து.
இல்லைண்ணா, அது வந்து எப்படி சொல்றதுன்னா, அப்போ இருந்ததுக்கும் இப்போ உள்ள வந்ததுக்கும் ரொம்ப இதா தெரியுறாரு. பண்ணணும், மக்களுக்காக எடுத்து பண்ணணும், நாட்டை ஒரு நல்ல ரேஞ்சுக்கு கொண்டு வரணும். இப்ப உள்ள ஆட்சிக்கு அவர் வந்தா இன்னும் பெட்டரா இருக்குமோன்னு தான் தோணுது. ஏன்னா நம்மளும் இதுல இருந்து வேற ஆட்சிக்கு போனாதான் நம்ம தமிழ்நாடு கொஞ்சம் எப்படி பெட்டரா வரும் அப்படின்னு நமக்கும் தெரியும். ஏன்னா இப்போ இருக்கிற யங்ஸ்டருக்கு எல்லாத்துக்குமே எங்களுக்கு பாத்தீங்கன்னா தளபதி ஒரு நல்ல இதா தான் இருக்காரு. இது வரைக்கும் ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு, போயிட்டு இருக்காரு. சப்போர்ட் பண்ணுவோம், அவருக்கும் சப்போர்ட் பண்ணுவோம். நல்ல விஷயங்கள் பண்ணுவாரு நம்புறோம், பண்ணுவாருன்னு நினைக்கிறோம், நம்புவோம், கண்டிப்பா பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறோம்.
ஓகே, இப்ப தலை படங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இப்ப விஜய் படத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. மற்ற நடிகர்கள் உங்களுக்கே தெரியும் நீ ட்ரெண்டிங்ல யார் இருக்கான்ட்டு. அந்த நடிகர்களோட படங்கள் இந்த அளவுக்கு போய் பார்ப்பீங்களா? அதை பத்தி உங்களோட கருத்து என்ன இருக்கா?
ஏன்னா நாங்க இப்ப பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து எல்லாம் ஒர்க் பார்த்துட்டு இருக்கிறோம். அதெல்லாம் வெளில போக முடியாது. ஏதோ டைம் கிடைக்கிறப்ப போவோம். அது மாதிரி நல்ல படம் பிடிச்சிருந்தா இப்ப அது மாதிரி நல்ல நடிகர் எல்லாத்துக்குமே மற்ற ஓரளவு எல்லாத்துக்குமே போவோம். ஆனா மெயினா பார்த்தீங்கன்னா தலை படம்னா எப்படியா இருந்தாலும் வந்து தேட்டர்ல பாத்துருவோம் கண்டிப்பா. வந்து தலை படம் அப்படின்னாலே நாங்க ரொம்ப சந்தோஷமாயிடுவோம், வந்து பாத்துருவோம். வருஷத்துக்கு எத்தனை படம் வந்த அந்த மாதிரிலாம் கணக்கு இல்லை. மூணு வருஷத்துக்கு, அஞ்சு வருஷத்துக்கு, பத்து வருஷத்துக்கு ஒரு படம் வந்தாலும் கண்டிப்பா பார்ப்போம். அவரோட ஃபீல்டு அவர் பார்க்கட்டும், பார்த்துட்டு எங்களுக்காக வருஷத்துக்கு ஒரு படமோ இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படமோ கொடுத்தாருன்னா போதும், வந்து நாங்க நிம்மதியா பார்த்துட்டு திருப்தியோட போவோம். அதுவே எங்களுக்கு பத்து வருஷம் நிற்கும். இந்த ஒரு படமே எங்களுக்கு பத்து வருஷம் நிற்கும்.
ஓகே, மகிழ்ச்சி.
வணக்கம், G M B Mayavaram Vasan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்க நிறைய எஃபர்ட் போட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவரு ரொம்ப நல்லா எங்களை கேள்வி கேட்டாரு. அவரும் சேனலை பாருங்க, எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க எல்லாமே.
புயல் ஒன்று வந்ததையா, பொய் வேஷம் கலைந்ததையா, நண்பனாய் நான் நினைக்க நன்றி மறந்து போனானே.